Welcome to our channel. இந்த வீடியோவில் Madras high court exam, T N P S C group exam, T R B exam இந்த எக்ஸாமுக்கெல்லாம் வரக்கூடிய currentaffairs பற்றி பார்க்கலாம். முக்கியமாக ரெண்டு விருதுகள் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருதுகள் பற்றியும் தமிழக அரசு விருதுகள் பற்றியும் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இம்மீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது எழுபத்தி ஓராவது தேசிய திரைப்பட விருதுகள். சிறந்த திரைப்படம் அப்படின்னு எது தேர்வாயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா டுவெல்த்து ஃபெயில். சிறந்த திரைப்படம் டுவெல்த்து ஃபெயிலு. சிறந்த நடிகர் ரெண்டு பேருக்கு இந்த விருது கொடுத்துருக்காங்க. ஷாருக் கானுக்கு கொடுத்துருக்காங்க. எந்த படத்தில் நடிச்சதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜவான் திரைப்படத்தில் நடிச்சதுக்காக ஷாருக் கானுக்கு கொடுத்துருக்காங்க. விக்ராந்த் மாசி டுவெல்த்து ஃபெயில் இந்த சிறந்த திரைப்படம் தேர்வாயிருக்கு இல்லையா, இந்த திரைப்படத்தில் நடித்த விக்ராந்த் மாசிக்கும் சிறந்த நடிகருக்கான விருது வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த நடிகைக்கான விருது யாருக்கு வழங்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா ராணி முகர்ஜி. படம் திருமதி சா சாட்டர்ஜி மற்றும் நார்வே. இந்த படத்துக்கு ராணி முகர்ஜிக்கு சிறந்த நடிகைக்கான விருது வழங்கப்பட்டிருக்கு. சிறந்த தமிழ் படம் பார்க்கிங். இந்த ஒரு படத்துக்கு பார்த்தீங்கன்னா மூணு விருது கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த பார்க்கிங் படத்துக்கு சிறந்த தமிழ் படம் விருது கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிறந்த குணச்சித்திர நடிகர் எம் எஸ் பாஸ்கர் அவர்களுக்கு இந்த பார்க்கிங் திரைப்படத்தில் நடித்ததுக்காக சிறந்த குணச்சித்திர நடிகர் விருது கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிறந்த திரைக்கதைக்கான விருது பார்க்கிங் படத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க. ராம்குமார் பாலகிருஷ்ணன் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ மூணு விருதுகளை வென்ற தமிழ் படமாக இது இருக்குது. பார்க்கிங் அப்படிங்கிற தமிழ் படம் இருக்குது, பார்த்துக்காங்க. சிறந்த தமிழ் படம், சிறந்த குணச்சித்திர நடிகர் விருது கொடுத்துருக்காங்க. சிறந்த திரைக்கதை விருது இந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்க. சிறந்த இசையமைப்பாளர் ஜி we Prakash Kumar அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. எந்த படத்தில் இசையமைச்சதுக்கு பார்த்தீங்கன்னா வாத்தி படத்தில் இசையமைச்சதுக்காக ஜி வி பிரகாஷ்குமாருக்கு சிறந்த இசை அமைப்பாளர் விருது கொடுத்துருக்காங்க. அடுத்து சிறந்த மலையாள படம் உள்ளொழுக்கு. சிறந்த குணச்சித்திர நடிகை ஊர்வசி இந்த படத்தில் நடிச்சதுக்கு தான் கொடுத்துருக்காங்க. சிறந்த குணச்சித்திர நடிகை ஊர்வசி. சிறந்த குறும்படம் லிட்டில் விங்ஸ். இது வந்து தமிழ் படம் தான். லிட்டில் விங்ஸ் அப்படிங்கிறது சிறந்த குறும்படமாக தேர்ந்தெடுத்திருக்காங்க. சிறந்த ஒளிப்பதிவாளருக்கான விருது சரவண மருது, சவுந்தரபாண்டியன், மீனாட்சி சோமன் இவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. எந்த படத்துக்கு ஒளிப்பதிவுக்கான விருது கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா லிட்டில் விங்ஸு. அப்போ சிறந்த குறும்படத்துக்கும் லிட்டில் விங்ஸ் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிறந்த ஒளிப்பதிவுக்கான விருது சரவண மருது, சவுந்தரபாண்டியன், மீனாட்சி சோமன் இவங்க வாங்கியிருக்காங்க. இதே படம் தான் லிட்டில் விங்ஸுக்கு தான். சிறந்த கலை கலாசார படத்துக்கான விருது த டைம்லெஸ் தமிழ்நாடு.
சிறந்த இயக்குனர் விருது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா சுதிப்தோ சென், தி கேரளா ஸ்டோரி இந்த படத்துக்காக சுதிப்தோ சென்னுக்கு சிறந்த இயக்குனருக்கான விருது கொடுத்துருக்காங்க. சிறந்த ஒலி அமைப்பு, ஒலி இங்கே வந்து சவுண்டு, அந்த சவுண்ட் அமைப்புக்கு எந்த படத்துக்கு கொடுத்துருக்காங்கன்னா அனிமல் படத்துக்கு கொடுத்துருக்காங்க. சிறந்த தயாரிப்பு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மலையாளம். சிறந்த தெலுங்கு திரைப்படம் பகவந்த் கேசரி. சிறந்த தெலுங்கு திரைப்படம் பகவந்த் கேசரி. சிறந்த கன்னட திரைப்படம் கண்டிலோ. சரி, இப்போ தமிழக அரசு விருது பற்றி பார்த்தலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விருதுகள் தான் இப்போ பார்க்க போகிறோம். திருவள்ளுவர் விருது மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான விருது பார்த்தலாம். ஏன்னா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தமிழக அரசு விருதெல்லாம் இன்னும் அறிவிக்கப்படலை. ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விருதுகள் தான். இந்த பட்டியல் வந்து இப்போ மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாம் வாங்கினவங்கள்ட்ட இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கு கொடுத்துருப்பேன். ஸோ புக்கு வாங்கியிருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூ நான்காம் ஆண்டுக்கான விருது வந்து நோட் பண்ணிக்காங்க. அண்ணா விருது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எல் கணேசன் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. அறிஞர் அண்ணா விருது எல் கணேசன். மகாகவி பாரதியார் விருது கவிஞர் கபிலன். மகாகவி பாரதியார் விருது கவிஞர் Kabilan. Madras high court exam, office assistant, chowkidar, watchman, residential assistant இந்த எக்ஸாமுக்கெல்லாம் படிக்கிறவங்களுக்கு தேவையான புக் மெட்டீரியல் எங்ககிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு புக்லேயே உங்களுக்கு எல்லா கண்டென்ட்டுமே கரெக்டாக கொடுத்துருக்கோம். அதாவது தமிழ் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த்துலேருந்து டென்த் வரைக்கும் கொடுத்துருக்கோம். ஏன்னா ஃபிஃப்த்துலேருந்து தான் உங்களுக்கு நிறைய கவர் பண்ணுறாங்க. அது எல்லாமே தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் எல்லாமே சிக்ஸ்த்து புக்கில் கவர் ஆகிடும். ஸோ அதனால் அது ஃபிஃப்த்துலேருந்தே கவர் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஜிகே கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் இருக்கக்கூடிய சயின்ஸ் கொஸ்டின்ஸும் சோஷியல் சயின்ஸ் கொஸ்டின்ஸும் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் போன இயரோட கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே ஆட் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த ஒரு புக்லேயே உங்களுக்கு எல்லா கண்டென்ட்டுமே கவர் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் இந்த தமிழ் கொஸ்டின்ஸ் மற்ற எந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா லைன் பை லைன் கொஸ்டின் கொடுத்துருக்கிறதுனால நிறைய தமிழ் கொஸ்டின்ஸ் வந்து நம்ம கொடுக்குற மெட்டீரியல்லேருந்தே வந்துடும். அது இல்லாமல் ஜிகேவுமே ஃபுல்லாக அதிலே கவர் ஆகிற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். அதில் கவர் பண்ண முடியாதது சிலர் தான் நான் இப்போ வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். அதாவது உங்களுக்கு கரண்ட் அஃபேர் மாதிரி ஜென்ரலாக சில விஷயங்கள் கேட்குறாங்க. ஸோ புக்கு வாங்கியிருந்தாலும் சில ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் மட்டும் இப்போ நான் போடுற வீடியோஸ்லேருந்து கவர் பண்ணி நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக அந்த புக்கில் மற்ற எல்லா இன்ஃபர்மேஷனுமே இருக்கும். உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவைன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. பாரதிதாசன் விருது யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பொன் செல்வ கணபதி. பாரதிதாசன் விருது பொன் செல்வ கணபதி. தமிழ்த்தென்றல் திருவிக்கா விருது மருத்துவ நிபுணர் ஜி ஆர் ரவீந்திரநாத். தமிழ்த்தென்றல் திருவிக்கா விருது மருத்துவ நிபுணர் ஜி ஆர் ரவீந்திரநாத் கொடுத்துருக்காங்க. அடுத்து கேஏபி விஸ்வநாதம் விருது வேமு பொதியவெற்பன். கேஏபி விஸ்வநாதம் விருது வேமு பொதியவெற்பன். தந்தை பெரியார் விருது பெரியாரின் கருத்துக்களை பரப்பிய பத்திரிகையாளர் விடுதலை ராஜேந்திரன் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க தந்தை பெரியார் விருது.
அடுத்து அண்ணல் அம்பேத்கர் விருது நாடாளுமன்ற உறுப்பினர் து ரவிக்குமார் அவர்களுக்கு கொடுத்துருக்காங்க. கலைஞர் விருது, முத்தமிழ் கலைஞர் விருது பார்த்தீங்கன்னா முத்து வாவாசி. சில இடங்களில் வாவாசின்னு இருக்குது, சில இதில் வா வாசின்னு இருக்குது. பட் இதுதான் நேமு, பார்த்துக்கங்க. கலைஞர் விருது முத்து வாவாசி. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐயன் திருவள்ளுவர் விருது. ஐயன் திருவள்ளுவர் விருது யார் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எம் படிக்கராமோ. எம் படிக்கராமோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐயன் திருவள்ளுவர் விருது. மற்ற விருது பார்த்தோம் இல்லையா, தந்தை பெரியார் விருது, அம்பேத்கர் விருது, கலைஞர் விருது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான விருதுகள். இதில் குழப்பம் இல்லாமல் தெரிஞ்சு வச்சுக்காங்க. இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்காங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இமீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். நிறைய பேர் Madras high court exam current affairs கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க, அதுக்கு தான் இந்த வீடியோ நான் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி கொஸ்டின்ஸ் கேட்பாங்கன்னா ஜிகே கொஸ்டின்ஸ்லேயே கொஞ்சம் கவர் பண்ணிவிடுவேன். தொடர்ந்து வந்து வீடியோஸ் பார்த்துட்டே இருங்க. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஜஸ்ட் ஒரு லைக் பண்ணுங்கள்.